இப்போ ராஜ்யசபா எம்பிகளுக்கு திமுக வந்து கமல் அவர்களை நிப்பாட்டுறதற்கு முடிவு பண்ணியிருக்காங்க. புதிதாக சல்மா அவங்களை வந்து கவிஞர் சல்மா அவங்களை இது பண்ணியிருக்காங்க. இப்போ மதிமுக வைகோ அவர்களுக்கு இடம் கொடுக்காதது அதிருப்தி இருக்கிற மாதிரி சொல்றாங்களே, இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதிருப்தி வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்காங்க. கூட்டணியில வந்து இடஒதுக்கீடு வரும்போது, இந்த தொகுதி ஒதுக்கீடு வரும்போது அவங்களுக்கு சீட்டு கொடுக்க போறாங்க. அவங்க இதுக்கே போலாமே, நாடாளுமன்றத்துக்கே போலாமே. ஒரு அரசியல்ல வந்து நீங்க ராஜ்யசபாவில வந்து உங்களுக்கு பதவி கொடுக்குறாங்கன்னாவே என்ன அர்த்தம்னா நீங்க ஓய்வு பெற போகிறீர்கள்னு அர்த்தம். ஏதாவது செய்வாங்க.
இப்ப இது திமுக உடைய ஸ்டாண்ட் சார். இப்ப அதிமுக இரண்டு சீட்டுகள் ஒதுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ தேமுதிக பிரதம பிரேமலதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக எங்களுக்கு இந்த ராஜ்யசபையில சீட் கொடுக்கறது அவங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களுக்கு சீட் ஒதுக்குவாரா அப்படின்றது இப்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
எனக்கு கூட ஆசையா இருக்கு ராஜ்யசபா வேணும், ஏதாவது ஒரு பதவி கொடுங்கன்னு ஆசையா இருக்கு. என்ன போட்டா அதனால அந்த கட்சிக்கு என்ன லாபம்? சரி, எனக்கு ராஜ்யசபா கொடுத்துட்றாங்க, அந்த கட்சிக்கு அதனால என்ன லாபம்? தேமுதிக கொடுக்கறது தப்பு இல்லை. You are proved failure. Vijayakanth இறந்ததுக்கு பிறகு உன் கட்சியே இல்லை, இன்னும் ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற.
இப்ப ஓபிஎஸ் அன்புமணி அவர்களுடைய நிலை என்ன? அன்புமணிக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இபிஎஸ்?
தெரியாதுமா. அதே தான் இப்ப வந்து ஒரு காலத்துல வந்து பா பாட்டாளி மக்கள் கட்சினாக்கா தேர்தல் நிர்ணயிக்கிற கட்சியா இருக்கும். அவங்க யா எங்க போய் சேர்றாங்களோ அந்த கட்சி தான் ஜெயிக்குங்கிற அளவுக்கு தேர்தலையே நிர்ணயிக்கிற, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அங்கமா அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு அது இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி கடைசியா எங்க ஜெயிச்சது? யாரையோ பிடிச்சி எப்படியோ பிடிச்சி ராஜ்யசபால தான் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா மகன் இந்த பிரச்சனை வீட்டுக்குள்ளார பேசக்கூடாது. அது என்னத்துக்கு மேடையில வந்து பேசணும்? உன் பேரனை கொடுக்கறதா கொடு, அது வீட்டுக்குள்ளார நடக்க வேண்டிய சண்டை, அது என்னத்துக்கு மேடையில போடுற?
இப்போ ராஜ்யசபா எம்பிகளுக்கு திமுக வந்து கமல் அவர்களை நிப்பாட்டுறதற்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆஹ் நாலு சீட்டுகள்ல ஒரு சீட்டு கமல், அப்புறம் புதிதா வந்து இதற்கு முன்னாடி இருந்த ராஜ்யசபா எம்பியை வந்து வில்சன் வந்து வர்றாரு. இப்ப புதிதா க சல்மா அவங்களை வந்து கவிஞர் சல்மா அவங்களை இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இப்போ மதிமுக வைகோ அவர்களுக்கு இடம் கொடுக்காதது அதிருப்தியில இருக்கிற மாதிரி சொல்றாங்களே, இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதிருப்தி வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்காங்க. கூட்டணியில வந்து இடஒதுக்கீடு வரும்போது, இந்த தொகுதி ஒதுக்கீடு வரும்போது அவங்களுக்கு சீட்டு கொடுக்க போறாங்க. அவங்க இதுக்கே போலாமே, நாடாளுமன்றத்துக்கே போலாமே. ராஜ்யசபா வந்து தேவையில்லையே. அவங்க கூட்டணியில உங்களுக்கு சீட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டது பிறகு அந்த அந்த வைகோவே விலகிட்டு அவருடைய மகனை போட்டாரு. அவர் மகனை வந்து தேர்தலில் நிக்க வச்சு அவங்க ஜெயிக்க வச்சுக்க போறாங்க. அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு அரசியல்ல வந்து நீங்க ராஜ்யசபாவில வந்து உங்களுக்கு பதவி கொடுக்குறாங்கன்னாவே என்ன அர்த்தம்னா நீங்க ஓய்வு பெற போகிறீர்கள்னு அர்த்தம்.
தேர்தலில் நிக்க முடியாது. ராஜ்யசபா எதுக்காக உருவாக்குனாங்க? பெரிய அறிவாளிகள், மேதைகள், அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஆலோசனைகள், அவங்களுடைய அறிவுரைகள்லாம் நமக்கு தேவைங்கிறதுக்காக அவங்களுக்கு ராஜ்யசபையில உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணாங்க. அவங்க தேர்தல் நின்று வர முடியாது, அதனால நாமினேட் பண்ற பண்ணி இது பண்ணாங்க. காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னா எல்லாம் கவர்ச்சி கவர்ச்சிகளுக்கு இடமா போய் யார் வேற இன்னைக்கு ராஜ்யசபையில யார் இருக்கா? ஹேமா மாலினி, ரேகா, ஜெயபிரதா, டெண்டுல்கர், இளையராஜா, இவங்கெல்லாம் யாராவது என்னைக்கா அசம்பிளி அது ராஜ்யசபையில பேசி கேட்டிருக்கீங்களா? டெண்டுல்கர் பத்தி சொல்லுவாங்க, கரெக்டா அந்த சம்பளத்தை கொடுக்குற காலையில ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து நிற்பாரு, ஃபர்ஸ்ட் ஆள் அவர் தான் வந்து நிற்பாரு, அது அதை வாங்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு. இன்னைக்கு வந்து வாயை திறந்து அவங்களால என்ன நன்மை? நம்ம செலவு, நம்ம காசு போச்சு, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்றாங்க. அவங்க அவங்க அவங்களோட ஈடுபட்ட துறைக்காத அவங்க ஏதாவது பேசியிருக்காங்களா? இளையராஜா போய் உட்காந்துருக்காரு, என்ன பேசினார் உள்ள? எவ்வளவோ பேசலாமே அவரு, ஒண்ணுமே காணுமே, எவ்வளவு பேசலாமே.
கண்டிப்பா எவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
இங்க நம்ம கிட்ட கதை அளக்குறாரு, நான் இது கொடுத்தியா, என்னது ராயல்டி கொடுத்தியா, என் பாட்டை நீ பாடிடுவியான்னா என்னென்னமோ பேசுறாரு. அதுக்கு அங்க போய் ஒரு சட்டத்தை இது அத கேட்கலாமா, அங்க சொல்லாம இது இசைக்கலைஞர்களுக்கு இந்த பாதுகாப்பு கூட ஏதாவது பேசியிருக்காங்க.
நஷ்ட ஈடுவ கேக்குறாரு.
ஒரு எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையிலேருந்து போய் ஒரு உருப்படியா ஒரு விஷயம் பேசின ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு ஜெயா பாதுரி ஒருத்தர் தான் எங்களுக்காக பேசினார். நான்லாம் ஓய்வூதியக்காரன். அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, அப்போ பென்ஷனுக்கு வந்து இந்த நிர்மலா அந்த மாதிரி தான் கருணைய வடிவான தெய்வமாச்சு, யார் எங்க சந்தோஷப்படுறான்னு தெரிஞ்சு அவங்க ஒரு ஜிஎஸ்டி போட்டுரும். ஓய்வூதியம் இருக்காங்களும் கொஞ்சம் சிரிக்கிறாங்கன்னு யாரும் அந்த மாதிரி போய் எவனோ போய் சொல்லியிருக்காங்க, உடனே வரி போட்டுடுச்சு. அந்த அந்த மாதிரி கேட்டுச்சு, எதுக்கே ஓய்வூதியம்னு கொடுக்குற, ஐம்பத்தெட்டு வயசுல ஏன் ரிட்டையர்மெண்ட் கொடுக்குற, கொன்னுடு, செத்து போயிடுவான், உனக்கு பணம் மிச்சம், உனக்கு பணம் தானே முக்கியம், அவங்கள கொன்னுடு அப்படின்ச்சு. இன்னைக்கு ஒன்றும் அதுக்கு பதில் இல்லை. அந்த மாதிரி எங்களுக்காக பேசணும் ஒரே ஆள், ஒரு உருப்படியா பேசணும் ஒரே ஆள் வந்து ஜெயாபாதுரி. மற்ற எல்லாம் டெல்லியில ஊர் சுத்தி விட்டு வந்தாங்க, ராஜ்யசபால இருக்கிற இந்த ஃபாரின் ட்ரிப்புகள்லாம் போயிட்டு உலகம் சுத்தி விட்டு நம்ம காசு சுத்தி சந்தோஷமா இருந்ததை தவிர அவங்களால என்ன லாபம்? அத அதனாலதான் இப்ப எங்க அண்ணன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் அரசியல் திமுக வந்து அதிமுக அதிமுக போயிட்டார், எம்ஜிஆர் போய் சேர்ந்தார். சேர்ந்த உடனே எம்ஜிஆருக்கு எங்க அண்ணன் மேல ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. உடனே ராஜ்யசபால நியமிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அவருக்கு தெரிஞ்ச அத்தனை பேர் வந்துட்டார். ராஜ்யசபா அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீ அரசியல் விட்டு போயிட்டேன்னு அர்த்தம், ரிட்டையர்ட்னு அர்த்தம், ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல நீ இருக்க முடியாது.
ஓ, அதனாலதான் அந்த கமலுக்கு அந்த பதவி ஒதுக்கி இருக்காங்களோ?
அவர் வந்து அவர் அவருக்கு ஒரு அநியாயம் நடந்தது, உங்களுக்கு தெரியும்.
ம்.
தேர்தல் வெற்றி அவர் தான் ஆனாரு. எங்க இருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவனின் குரலோ தெரியல, வானதி சீனிவாசன் வெற்றினாங்க. அப்பதான் அவருக்கு அரசியல் புரிஞ்சு, மக்கள் போடுற ஓட்டுக்கும் தேர்தல் முடிவுகளுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது அப்பதான் அவர் அனுபவபூர்வமா புரிஞ்சுக்கிட்டாரு.
ம். இல்ல. ம்.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் ரஜினி கடைசி வரலும் கட்சி ஆரம்பிக்க தப்பிச்சாரு.
ஆரம்பிச்சோம்.
அவர் ரொம்ப புட்சாலி.
கடைசி நேரத்துல களவாரிட்டு போயிட்டாரு.
தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி வா வாடா கட்சி ஆரம்பி, அது ஆபீஸ் கொடி ஏத்திக்க போ, சரி பண்ணிக்கோ அப்படின்ட்டு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கிட்டாரு.
ஆமா
அதுக்கு மேல நீங்க தொந்தரவு பண்ணீங்கன்னா என்ன, அவங்க ரசிகர் என்ன சொல்லுவாங்க, எங்க தலைவருக்கு உடம்பு சரியில்லை உயிர் எடுத்து கட்சியை நிக்க வைக்கிறாருன்னா நெகட்டிவா போயிடும், இதா இதா நெகட்டிவா மாறும்.
ஆமா.
அதுக்கு பயந்துக்கிட்டு விட்டாங்க. அப்படிதான் அவர் தப்பிச்சார். கமலும் சரி பார்த்தாரு, ஏதோ வந்துட்டாரு, அவர் ஒரு ஆசைப்பட்டாரு. ஆனா கமலுக்கு சில லட்சியங்கள் உண்டு. ஏன்னா நான் அவரோட பழகி இருக்கிறேன், அவர் அவருடைய படங்கள் எல்லாம் வந்திருக்கு, அவருடைய சில விஷயங்கள்லாம் நல்லா தெரியும்.
ம்.
அந்த லட்சியங்களை அவரால் பேச முடியும். ஏன்னா அவர் தான் வந்து ரசிகர் மன்றத்தை வந்து நற்பணி மன்றம்னு வச்சவர்.
ம்.
ரசிகர்கள் ரசி சினிமா பார்க்கறதுக்குன்னு இருந்தா தான் அந்த கூட்டம் இருக்கு. அவங்களுக்கு வந்து சமுதாய சமூக அக்கறை உள்ளவர்களா மாத்தின இது வந்து தன்னுடைய ரசிகர்களை மாத்தினது வந்து கமல் தான்.
ம்.
அவருடைய இதுல வந்து நான் என்னை வந்து நிறைய இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ரத்த தான முகாம்கள் நடத்துவோம். இப்போ இப்போ அயோத்தியா குப்பம் போன்ற இடங்கள்ல வந்து நூலகங்கள் தரேன், லைப்ரரி தரேன், அவங்க படிக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி பல விஷயங்கள் ஸ்கீம் போட்டு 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 நிறைய நாங்கள் நிறைய செஞ்சுட்டு அதுல என்ன இன்வால்வ் பண்ணியிருக்கேன் அது. அதனால அந்த மாதிரி ஒரு லட்சியவாதியா இருக்கிறவர் அவர் ராஜ்யசபைக்கு போனாக்கா அவர் கண்டிப்பா ஏதாவது செய்வார்.
வர்றதுல நியாயம். கண்டிப்பா. இது திமுக உடைய ஸ்டாண்ட் சார். இப்ப அதிமுக இரண்டு சீட்டுகள் ஒதுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ தேமுதிக பிரதம பிரேமலதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக எங்களுக்கு இந்த ராஜ்யசபையில சீட் கொடுக்கறது அவங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களுக்கு சீட் ஒதுக்குவாரா அப்படின்றது இப்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
மேம், எனக்கு கூட ஆசையா இருக்குமா ராஜ்யசபா வேணும், ஏதாவது ஒரு பதவி கொடுங்கன்னு ஆசையா இருக்கு. என்னை போட்டா அதனால அந்த கட்சிக்கு என்ன லாபம்? சரி, எனக்கு ராஜ்யசபா கொடுத்துட்றாங்க, அந்த கட்சிக்கு அதனால என்ன லாபம்? தேமுதிக கொடுக்கறது தப்பு இல்லை. You are proved failure, நிரூபிக்கப்பட்ட தோல்வி. மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு நீ இல்ல, விஜயகாந்த் இறந்ததுக்கு பிறகு உன் கட்சியே இல்லை, இன்னும் நீ ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற, உன் பின்னாடி யார் இருக்கான்னு தெரியல. உனக்கு கொடுக்கறது என்ன லாபம்? உங்களுக்கே யோசிக்க வேணாமா? உங்க மகனை கொண்டு விட்டுறீங்க, உங்க மகனை சினிமாவிலே அக்செப்ட் பண்ணல, அப்புறம் அரசியல் இருந்தா எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க?
ஏன்னா வியாபார பொருளா அது? அது பதிலாக உங்க ப- பையனுக்கு ஏதாவது ஒரு கம்பெனி கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி வைக்க வேண்டியது தானே.
இப்ப ஓபிஎஸ் அன்புமணி அவர்களுடைய நிலை என்ன? அன்புமணிக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இபிஎஸ்?
தெரியாதுமா. அதே தான் இப்ப வந்து ஒரு காலத்துல வந்து பா பாட்டாளி மக்கள் கட்சினாக்கா தேர்தல் நிர்ணயிக்கிற கட்சியா இருந்தது. அவங்க யா எங்க போய் சேர்றாங்களோ அந்த கட்சி தான் ஜெயிக்குங்கிற அளவுக்கு தேர்தலையே நிர்ணயிக்கிற, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அங்கமா அவங்க இருந்தாங்க. இன்னைக்கு அது இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி கடைசியா எங்க ஜெயிச்சது? யாரையோ பிடிச்சி எப்படியோ பிடிச்சி ராஜ்யசபால தான் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எம்எல்ஏ எங்க இருக்காங்க? முடிஞ்சு போயிடுச்சு. அவங்க ஒரு காலத்துல அந்த ஒரு பர்டிகுலர் ஜாதிக்கு அவங்க தான் தலைவருங்கிற மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு அவரு ஆரம்பிச்சு ராமதாஸ் ஆரம்பிச்சு எப்படி இருந்தது? தலித் எழில்மலைங்கிறவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து பொது தொகுதியில் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சவருமா அவரு. ஜெயிக்க வச்சு மந்திரியாக்கணும் அவர். அந்த அளவுக்கு ஒரு லட்சியவாதியா திகழ்ந்தவர். அதுக்கப்புறம் எல்லாம் போச்சு. அப்புறம் பார்த்தாக்கா அப்பா அம்மாங்கிற மாதிரி முடிஞ்சு போச்சு. அதான் நேற்று கூட போட்டிருக்காங்க, அப்பாவுக்கு வன்னிய வன்னியர் சங்கம், மகனுக்கு இது பாட்டாளி மக்கள் கட்சி, பசுமை தாயகம் வந்து மருமகளுக்கு ரொம்ப பரிச்சை அப்பா மாதிரி போட்டு.
எதுக்கு இவ்வளவு பிரச்சனை? அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருக்கா, இல்ல கட்சிக்காண்டி பிரச்சனை பண்றாங்களா?
அதுதான்மா நான் சொல்றேனே, செய்திகள்ல இடம் பெறணும். ஒரு கா என் பேரே வரலன்னாக்கா அப்புறம் என்னமா இருக்குது? அரசியல்லையும் சரி சினிமாலையும் சரி தினசரி உங்க பேர் அடிபடும். அது இல்லைன்னாக்கா நீங்க காலாவதி ஆயிட்டீங்கன்னா அதுக்காகத்தான் எதையாவது செய்யறாங்க. இது ரெண்டு பேரும் அப்பா மகனும் இந்த பிரச்சனை வீட்டுக்குள்ளார பேசக்கூடாது. அதே எண்ணத்துக்கு மேடையில வந்து பேசணும். உன் பேரனை கொடுக்கறதா கொடு, அது வீட்டுக்குள்ளார நடக்க வேண்டிய சண்டை, அது என்னத்துக்கு மேடையில போடுற? அதை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஓட்டினாங்க. சரி, அதுக்கப்புறம் தான் அவங்க பேர் ரெண்டு பேர் அப்பா மகன் இருக்காங்க. கடைசியா நான் வந்து அவங்க பேசுனது வந்து என்னுடைய முதல் மந்திரிய பதவி பதவி ஏற்ற உடனே நான் போடுகின்ற முதல் கையெழுத்துன்னு சொன்னதான் அவரை பத்தி கேட்ட கடைசி இது. அது அஞ்சாறு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அன்புமணியோ பாட்டாளி மக்கள் கட்சியோ நமக்கு யா எங்க இருக்காங்கன்னு தெரியும். கடைசியா விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்கிறதா சொன்னாங்க. ராத்திரி ஒன்பது மணி வரலும் எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையில பாஜகவோட கூட்டணிங்கிறாங்க. அன்ரிலையபிள்.
கண்டிப்பா. இப்ப பிஎம்கே வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணியில இணையுமா சார்?
அது அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை கேட்குறீங்க. எங்க யாரு அவங்க பேரம் பேசுவாங்க, எது பண்ணிதோ அதுக்கு போய் சேருவாங்க. அது நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா. அரசியல் சூழல் குறித்து பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.